அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரலால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நபியவர்களின் வரலாறு part 8 தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம நபியவர்களின் வரலாறு part 8 ஆரம்பிக்கலாம். நான் பார்ட் 7ல் அப்துல் முத்தலிப் அவங்க இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் அடக்கம் செஞ்சுட்டு வரும்போது அந்த குழந்தை வந்துட்டு அழுகையினால் பாதையை நினச்சிட்டே வந்துச்சு அப்படின்றது வரைக்கும் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்க அவங்க தந்தைக்கு, அபு தாலிப் அவங்க தந்தைக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருந்தாங்கல்ல, இதுக்கப்புறம் நான் இந்த குழந்தையை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக அந்த குழந்தையை அழைச்சிட்டு வந்து அவங்க வீட்டில் வச்சுக்கிறாங்க. கண்ணிமையை பாதுகாக்கிறது போல் அந்த குழந்தையை பாதுகாப்பாக வளர்க்குறாங்க. எங்கே அவங்க போகிறாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் இந்த குழந்தையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சாப்பிடும் போது, தூங்கும் போதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்கள் செய்யும் போதுமே, வெளியில் போனால், சாப்பிடும் போது, தூங்கும் போது, யார் வீட்டுக்காவது போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயங்கள் செஞ்சாலுமே அவங்கள வந்துட்டு கூடவே வச்சுருக்குறாங்க. அவங்களோட பசங்களை விட அவங்க அவங்களுடைய தம்பி பையன் மேலே தான் அதிகமான பாசம் வந்து வச்சுருக்குறாங்க. அவங்க ஏழையாக இருந்த காரணத்தினால அவங்களுக்கு வந்து கல்வி கொடுக்க முடியல அந்த குழந்தைக்கு. ஆனால் அந்த குழந்தை சின்ன வயசுலேயே எந்த அளவுக்கு யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு யோசிக்குது. சிறு வயதுலேயே எப்போ பார்த்தாலும் வந்து யோசிச்சுக்கிட்டே அந்த குழந்தை வந்து இருக்குது. மற்ற சிறுவர்கள் எல்லாம் வந்து அந்த குழந்தையை விளையாட கூப்பிடும் போது, மனிதன் வந்து மேலான செயல்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறானேஞ்சி வீண் விளையாட்டுக்காக படைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் விடை கொடுத்து அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுடுறாங்க. அதே மாதிரி இவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க எப்போ பார்த்தாலும் எதையாவது பற்றி. அவங்களுடைய ஒழுக்க சீலமும் அறிவு கூர்மையும் அருள்முகமும் வந்து அபுதாலிப் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஒரு தடவை வந்து அரபு நாட்டில் ஒரு பஞ்சம் வந்து ஏற்பட்டுச்சு. அப்போது அபுதாலிப் அவங்க வந்து அவங்களுடைய தம்பி பையனை அழைச்சிக்கிட்டு ஒரு வெட்ட வெளிக்கு போகிறாங்க. அங்கே போய் மழை கேட்குற மாதிரி அல்லாஹ் கிட்ட வந்து மழை கேட்டு துவா செய்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த மாதிரி துவா செய்யுங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே போல் அந்த குழந்தையும் வந்து துவா கேட்குது, மழை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட. உடனே வந்து மழையும் வந்து பொழியுது. அந்த நாடும் வந்து செழிப்பாக இருக்குது. அப்துல் முத்தலிப் அவங்களுடைய மக்களில் அபு தாலிப் அவங்க மட்டும்தான் வாணிபத்தில் வந்து இழப்பு ஏற்பட்டு சிறிது ஏழ்மைத்தனம் அடைந்திருந்த காரணத்தினால சிரியாவுக்கு போய் வாணிபம் செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டு முன்னிலையில் பல ஒட்டகங்கள் வந்து வாணிப பொருட்கள்லாம் ஏற்றப்படுவதை பார்த்தோன்னே அந்த சிறுவர் வந்து மனம் கலங்குச்சு. நொடியில் உண்மையை புரிஞ்சுக்கிட்டோன்னே அவங்களின் மூளை வந்து ஒன்றுக்கு சேர்ந்து சுற்றி சுழல தொடங்கிடுச்சு. அவங்க ஓடி போய் அவங்களுடைய பெரிய தந்தையின் அங்கியை பிடிச்சிக்கிட்டு, என்னை உடனே அழைத்து செல்லுங்கள், நீங்கள் வந்து இல்லாதப்போ என்னை யார் பார்த்துப்பா, என்னையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க வந்து, என்னருமை மகனே, பயணமோ நெடுதூர பயணமாக இருக்குது, அதனால நீ சிறு குழந்தையாக இருக்கிற, உன்னால் வந்து தாங்கி நிற்க முடியாது அப்படின்னு அபு தாலிப் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அந்த குழந்தை வந்து, நானா சிறு குழந்தை, எனக்கு இப்போ 12 வயசாயிடுச்சு, நான் வந்து எதையுமே ஏற்றுக்கொள்வேன், என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு அந்த குழந்தை வந்து சொல்கிறாங்க. இவங்களோட பேச்சை கேட்டோன்னே இவங்களுக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, விட்டுட்டும் போக முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரின்னு சொல்கிறாங்க. என்னாலையும் உன்னை விட்டுட்டு இருக்க முடியல, உன்னாலையும் என்னை விட்டுட்டு இருக்க முடியல, வா உன்னையும் நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. பச்சை பசலென்று இருக்கும் மரம் செடிகள், பட்டு போர்த்தப்பட்டார் போன்றிருக்கும் புல்வெளிகள், கீச் கீச் என்னும் அணில்கள், கீச் கீச் என்னும் பறவைகள் அப்படின்லாம் அந்த எல்லாமே அவங்களுடைய வாயை திறந்துக்கிட்டு மறைப்பொருள்களை அவருக்காக வந்து விரிவாக எடுத்துரைக்குது. இரவில் விண்வெளிகள் எல்லாமே பளிச்சிடும் விண்மீன்கள் தங்களின் கண்களை வந்து சிமிட்டி சிமிட்டி அவங்களுக்கு வான மண்டலங்களின் உட்பொருட்களை வந்து வெளியிட்டன. இப்போதான் 12 வயது நிரம்பின அந்த சிறுவர் வந்து தம்முடைய கண்களை வந்து அகலமாக விரித்து உலகம் எவ்வளவு பெரியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. செல்ல செல்ல அடிவானம் வந்து நகர்ந்து செல்வதையும் பார்க்குறாங்க. வறட்சியான மக்காவை பார்த்தோன்னே அவங்களுக்கு பார்க்குறாங்க, மக்காவெல்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் செழுமை நிறைந்த சிரியாவின் பழத்தோட்டங்களையும் பார்க்குறாங்க. இறைவனின் சாபத்தால் பாழடைந்து கிடக்கும் மதியன், வாதியுல் குரா முதலான நகரங்களையும் அவங்க பார்க்குறாங்க. அவங்க பார்த்தோன்னே அவங்களுக்கு உள்ளத்திலும் உடலிலும் ஒரு புதுவித ஆற்றல் பாய்ந்தோடுவதையும் அவங்க வந்து கவனிக்கிறாங்க. அவ்வளோதான், இதோட பார்ட் 8 முடியுது. இதுக்கப்புறம் என்ன நினச்சின்னு சொல்லிட்டு நம்ம பார்ட் 9ல் வந்து பார்க்கலாம். அதையும் எல்லோரும் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.